வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாரதி. அதாவது இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் வந்து இந்த junior bailiff, senior bailiff, office assistant, watchman, masalchi, night watchman இந்த மாதிரி கேட்டகரிலாம் நிறைய எடுத்தாங்க. மாவட்ட வாரியாக எடுத்தாங்க, தனித்தனியாக எடுத்தாங்க, எல்லாத்தோட போஸ்டிங்கும் போட்டு முடிச்சிட்டாங்க. இப்போது யாராவது இந்த தெருவில் வேலைக்கு போவாங்க, யாராவது அந்த தெருவில் வேலைக்கு போவாங்க. வீட்டில் கேள்விப்படுற புது கேண்டிடேட்ஸ் எல்லாமே அடுத்து இந்த எக்ஸாம்லாம் எப்போ வரும், எப்படி படிக்கணும், என்ன அது இது நிறைய கேட்பாங்க. இப்போது டிஎன்பிஎஸ்சி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த குரூப் ஃபோர் வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகுது, இல்லை ஒன்றரை வருஷம் ஆகுது. ஆனால் அதுக்கு எவ்வளோ நாள் படித்தா பாஸ் ஆக முடியும்னு தெரியுமா? அதுவும் இப்போலாம் எங்கேருந்து கேட்குறாங்கன்னே தெரியல. ஸோ இந்த அரசு வேலைகள் தான் முக்கியன்ற எண்ணத்தை கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க. இப்போ வந்து எல்லா இடத்துலையும் எல்லாமே சரியாக நடக்குதான்னு கேட்டிங்கன்னா அது சந்தேகம் தான். அதுவும் இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டுன்றது இங்கே வந்து வேக்கன்சி, அதாவது வேலை வேலைவாய்ப்பு இடங்கள், அங்கே உங்களுக்கு சீட் இருந்தால் தானே வேலை எடுப்பாங்க. இப்போ தான் எடுத்தாங்க junior bailiff, இப்போ தான் எடுத்திருக்காங்க watchman ஓஏ எல்லாமே எடுத்துட்டாங்க, மாவட்ட வரையும் எடுத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எடுத்தாங்க. திரும்பவும் எப்போ எடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொஞ்சம் எடுத்தாங்க, இருபத்தி ரெண்டு கொஞ்சம், இப்போ அவ்வளோ ஃபில் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் பேர் ரிட்டையர்ட் ஆகிருப்பாங்க, இதெல்லாம் ஃபில் பண்ணிட்டாங்க. எக்ஸாம் வரப்போகுதுன்னா முன்னாடியே தெரிய வரும், அப்போ நாங்கள் வீடியோஸ்லாம் போடுவோம். ஸோ அதை பார்த்து படிங்க. நான் இப்போ இப்போலேருந்தே வந்து junior bailiff படிக்க போகிறேன், ஓஏக்கு படிக்க போகிறேன், office assistant படிக்க போகிறேன், அதுக்கு படிக்க போகிறேன், மெட்ராஸ் ஹைகோர்ட் தான் வேலைக்கு போனால் என்னோட இது அது இதுன்னு சொல்லிட்டு உங்கள் வயசையோ வீட்டில் யாருனாலுமே புரிஞ்சிக்காமல் இருக்காதீங்க. வேலைக்கு ஏதாவது கொஞ்சம் கொஞ்சமாக போங்க. ஃப்ரீ டைமில் இந்த ஆறு டு பத்து வரையும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு ஆறு டு பத்து வரையும் ஓவராலாக புக் பேக்கு முக்கியமான எல்லாமே படிங்க. ஜிஎஸ் ஆறு டு பத்து, ஜிஎஸ்னால் இந்த அறிவியல், சமூக அறிவியல், குடிமியல், பொருளியல், இந்த மாதிரி எல்லாமே வருதுல்ல மற்ற புத்தகங்கள்லாம், அது ஃபுல்லாக ஆறு டு பத்து படிச்சிங்கன்னா நல்லா தரவாக படிச்சுட்டு இப்போது இந்தியாவோட உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யார், உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி யார், அப்போ இருக்க நடப்பு நிகழ்வுகள் என்னென்ன, ஜனாதிபதி யார், பிரதமர் யார், முதல்வர், துணை முதல்வர், சபாநாயகர், எல்லாத்தையுமே இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள்லாம் எல்லாமே படிச்சிங்கன்னா அப்போது இதெல்லாம் ரொம்ப நாள் தேவையில்லைங்க. ஒரு தினமும் ஒரு ஒன் ஹவர் படிங்க. இதுக்கப்புறம் ஒரு எக்ஸாமுக்கு தினமுமே படிக்க ஆரம்பித்து தினமுமே படித்தா மட்டும்தான் இந்த ஜூனியர் பெய்லிஃப்லாம் நூற்றி எழுபதுக்கு நூற்றி அறுபத்தொன்று கட் ஆஃப், ஒன்பது மார்க் நீங்கள் கம்மியாக போட்டால் மட்டுமே தான் இன்டர்வியூக்கு போக முடியும் அடுத்த ஸ்டேஜுக்கு. எல்லாம் junior bailiff, senior bailiff easy, ரெண்டே ஸ்டேஜில் வேலைக்கு போயிட்டாங்க, ரெண்டே ஸ்டேஜில் வேலைக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கிறீங்க. ஆனால் அவங்க வந்து படிக்கும்போதே அந்தளவுக்கு கஷ்டப்படணும். கஷ்டம்லாம் இல்லைங்க, உண்மையாக நல்லா படித்தேன். நான் வந்து நூற்றி ஐம்பத்தெட்டு போட்டேன், எனக்கு ஒரு மூணு மார்க்கில் போயிடுச்சு. அப்போ நான் வேலைக்கு போயிட்டே படித்ததுனால நிறைய பேர் இந்த டிஎன்பிசிலாம் படிப்பாங்களே, அவங்களுக்குலாம் இந்த எக்ஸாம் உஃப்னு ஊற்றி தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. உண்மையாக சொல்கிறேன், இந்த எக்ஸாம் வந்து எல்லாமே ஈஸி தான். ஆனால் திரும்ப எப்போ வரும் என்ன கேட்டிங்கன்னா இது கண்டிப்பாக ரெண்டு வருஷம் ஆகும். ஸோ இதுக்காக வெயிட் பண்ணி உங்கள் ஏஜையோ உங்களோட டைமையோ வேஸ்ட் பண்ணாதீங்க.
ஏதாவது ஒரு சின்னதாக வேலைக்கு போயிட்டே படிங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிங்க. எனக்கு எக்ஸாம் படிங்கன்னு சொல்லவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு கிரவுண்ட் எங்கேயா இருக்குன்னு வச்சுங்களேன், கிரவுண்டோ இல்லை ஒரு கோவிலோ இருக்குன்னா அங்கே ஒரு நூறு பேர்கிட்ட படிக்கிறாங்க, நூறு பேர்கிட்ட படிக்கிறாங்க, எல்லாம் சந்தோஷமாகவே படிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. அவங்க வீட்டில் வந்து எத்தனை பேர் வந்து இவரோட வேலையை நம்பி இருப்பாங்க. ஸோ நீங்கள் வேலைக்கு போங்க, காம்படிஷன் இருக்கும் தான், நீங்கள் வேலைக்கு போயிட்டே படிங்க. கண்டிப்பாக இப்போ நிறைய பேர் படிப்பாங்க, நிறைய பேர் வேலைக்கு போவாங்க. அடித்து சொல்கிறேன், இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு டிஎன்பிஎஸ்சிக்கோ எதுக்கோ அவ்வளோவா யாருமே படிக்க மாட்டாங்க. ஏன்னா எங்கே சீட் இருக்குது, எதுக்குமே சீட் இல்லை. எல்லாருமே அகாடமி திறந்து வச்சுறாங்க எங்கே பார்த்தாலும். அதுக்காக மட்டும்தான் இப்போ வருஷம் வருஷம் கொஞ்சம் கொஞ்சம் சீட்டு விட்றாங்க. டோட்டலி அதெல்லாம் வந்து நேரத்தை வீண் பண்ணுறது தான். படிங்க, வேலைக்கு போயிட்டு படிங்க. நான் படிக்க வேண்டாம்னு சொல்லவே மாட்டேன். வேலைக்கு போயிட்டு படிங்க, கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டே வாங்க. எக்ஸாம் வரும், அப்போ அழகாக பாஸ் பண்ணிட்டு போகலாம். இதுக்கு இடையில புக்ஸை வேற மாற்றுறாங்க. ஆறு டு பத்து, இப்போது ஆறு எட்டு இல்லை ஆறு ஏழு எட்டு புக்கு மாற்றுறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அடுத்தது இருபத்தேழில் ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு இது மாற்றுறாங்க. திரும்ப படிங்க படிங்க, புக்ஸு மாற்றுவாங்க. ஆறு டு பத்து படித்து தான் ஆகும் நம்ம அடுத்து வர ஜூனியர் பேலிஃபுக்கு. அதான் என்ன சொல்ல வரேன்னா, இதை மட்டுமே முழுசாக நம்பாதீங்க. இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும் கண்டிப்பாக junior bailiff வர்றதுக்கு. சீக்கிரமாக இதுவே வராது. ஒரு அண்ணனாவோ ஒரு தோழனாவோ ஒரு தம்பியாவோ எப்படின்னா எடுத்துக்கோங்க. இந்த எக்ஸாம் திரும்ப வர்றதுக்கு லேட்டாகவும் உங்கள் ஏஜை வேஸ்ட் பண்ணாதீங்க. குடும்பத்தை பாருங்கள், நல்லா பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.